சென்னை அம்பத்தூர் பிஎம்டபிள்யூ ஷோரூம் மீது ரூபாய் 27 லட்சம் மோசடி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் தமிழரசன். இவர் கடந்த 17ஆம் தேதி அம்பத்தூர் வாவின் பகுதியில் உள்ள பிஎம்டபிள்யூ கார் ஷோரூமில் ஒரு பிஎம்டபிள்யூ காரை வாங்குவதற்காக 27 லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளார். சனிக்கிழமை கார் டெலிவரி செய்யப்படும் என ஷோரூம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழரசன் புக் செய்த காரை வேறொருவருக்கு வழங்கியதாக ஷோரூம் தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் பணத்தை திரும்ப பெற வேண்டுமென்றால் டெல்லி செல்ல வேண்டும் என கூறியுள்ளனர். இதையடுத்து 2 பேரிடம் பணம் பெற்றுவிட்டு ஒருவருக்கே காரை விற்பனை செய்த மேலாளருக்கு எதிராக குற்ற வழக்கு பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழரசன் தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
நம்மளுக்கு ஃப்ராட் பண்ணி நம்மளுக்கு வித்த வண்டி இன்னொரு ஆளுக்கு எப்படி உங்களால எப்படி விற்க முடியும்?
எப்படி விற்க முடியாது?
நம்மளுக்கு வண்டியை கொடுக்கணும்.
சார், ஃபுல் பேமெண்ட் பண்ணியாச்சு சார்.
ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டோம்.
வண்டிங்க இருந்து வண்டியே எடுத்துட்டு போயிட்டாங்க சார். லாஸ்ட் டைம் சார் SI சார் வந்து சொல்றாங்க வண்டி எட்டு போக கூடாதுன்னு
சனிக்கிழமை டெலிவரி நமக்கு.
வண்டி எடுத்துட்டு போக கூடாதுன்னா வண்டி அப்ஸ்கான் பண்ணிட்டான்.
சொல்லிட்டு நம்ம ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறப்ப வண்டி எட்டு போயிட்டாங்க சார். இப்போ வேற ஒருத்தர் கூட நாளைக்கு விற்க ட்ரை பண்றாங்க.
இது ஃப்ராட்.
கேட்டா எதுக்கு டெல்லி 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 டெல்லிங்கிறாங்க.
ஒரே வண்டியை ரெண்டு பேருக்கு எப்படி விற்க முடியும்? நாங்க பணம் கட்டிட்டோம், எங்களுக்கு வண்டியை கொடுக்கணும்னு நான் கேட்கிறோம்.
சனிக்கிழமை டெலிவரி கொடுக்க வேண்டியது சார்.
திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் காற்றுடன் பெய்த கனமழையால் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த வாழை பயிர்கள் சேதமடைந்தன. கரம்பக்குடி, பானக்கண்காடு, பெரியவாடி, வேண்டான் விடுதி உள்ளிட்ட பகுதிகளில் வாழை தோட்டங்கள் பாதிக்கப்பட்டதால் அந்த பகுதிகளில் வாழை பயிரிட்டு வந்த விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் சேதம் அடைந்த வாழை தோட்டங்களை நேரில் சென்று ஆய்வு செய்த புதுக்கோட்டை தொகுதி MLA Muthuraja நிவாரணம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.